இந்த வீடியோவில் பேக் இன் ஆக்ஷன் இந்த படத்தோட கதையை தான் பார்க்க போகிறோம். படத்தோட ஆரம்பத்தை வந்து ரெண்டு ஏஜென்ட் வந்து காட்டுறாங்க. அவங்க ரெண்டு பேர் வந்து ஒரு வேலைக்காண்டி வந்து போகிறாங்க. அவங்க என்ன வேலைன்னா வந்து ஒரு கீயை வந்து தூக்கணும், அந்த அவங்களோட வேலை. அதே மாதிரி ஒரு பில்டிங்கில் பூந்து அந்த கீயையும் வந்து தூக்கிட்டு வெளியே வராங்க. வெளியே வந்துட்டு வந்தோடனே நீங்கள் வெளியே வந்தோடனே ஒரு ஏஜென்ட் இருப்பாங்க. அவங்ககிட்ட போய் மீட் பண்ணுங்கள், அங்கேருந்து அவன் தப்பிக்கிறதுக்கு உங்களை ஏற்பாடு பண்ணுவான் அப்படின்னு வந்து அவங்க வந்து சொல்கிறாங்க. அதே மாதிரி வெளியே வராங்க. வெளியே வந்தோடனே வந்து ஒரு ஃப்ளைட் வந்து அவங்களுக்காண்டி புக் பண்ணப்பட்டிருக்கு. அது வந்து ஏறி போயிட்டுருக்காங்க. போகிற வழியில் வந்து அந்த பொண்ணு வந்து சொல்கிறாங்க, நான் வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருக்கேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. உடனே அந்த ஹீரோ வந்து சொல்கிறாங்க, சரி ஓகே, எனக்கும் குழந்தை வேணும், உனக்கும் குழந்தை வேணும், நம்ம லைஃப் வேறு இப்படி போயிட்டுருக்கு, என்ன பண்ணுறதுன்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கும்போதே வந்து அங்கே உள்ள ஆளுங்கள்லாம் வந்து இவங்கள்ட்ட வந்து சண்டை போட ஆரம்பிச்சிடுறாங்க. இவங்களும் வந்து திரும்ப அடிக்க ஆரம்பிச்சிடுவாங்க. அவங்ககிட்ட வந்து அந்த கீயை கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. இவங்களும் வந்து அந்த கீயை கொடுக்குறேன்னு சொல்லி கொடுத்துட்டு அங்கேருந்து தப்பிக்கணும் போவாங்க, பா பார்ப்பாங்க. அதுக்காட்டியும் அந்த ஃப்ளைட் ஃப்ளைட் வந்து கிராஷ் ஆயிரும். எப்படியும் நம்ம ஹீரோவும் ஹீரோயின் வந்து தப்பிச்சிருவாங்க. தப்பிச்சதுக்கப்புறம் வந்து நம்ம இந்த ஃப்ளைட் கிராஷ் இறந்தாதாவே இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணிடுவாங்க. இப்படியே போய் வந்து பதினஞ்சு வருஷம் வந்து முடிஞ்சு காட்டுறாங்க. இப்போ ஹீரோ ஹீரோயினுக்கு வந்து ரெண்டு பசங்க, ஒரு பொண்ணு ஒரு பையன். இவங்க ஸ்பை வேலையெல்லாம் விட்டுட்டு வந்து நார்மல் அம்மா அப்பா லைஃப் வந்து விளையாண்டுருக்காங்க, சாரி வாழ்ந்துட்டுருக்காங்க. அப்படி வாழ்ந்துட்டு இருக்கும்போது நார்மலாக தான் போயிட்டுருக்கு. இவங்க ரெண்டு பசங்களும் வந்து இவங்களை வந்து மதிக்கிறதே கிடையாது. இப்போ ஒரு நாள் வந்து பாரில் வந்து இவங்க பொண்ணுக்கு வந்து ஏதோ ஒரு பிரச்சனை வந்துடும். அதுக்காண்டி வந்து இவங்க ரெண்டு பேரும் வந்து சண்டை போட்டு வந்து அங்கே பார்லெலாம் வந்து அடித்து போட்டுருவாங்க. அப்போ இவங்களோட ஒரு வீடியோ வந்து வைரல் ஆயிரும். அதனால வந்து இவங்களோட பழைய ஏஜென்ட்டு வந்து பார்க்கறதுக்காண்டி இவங்க வீட்டுக்கே வந்து வந்துடுவாங்க. அவன் வந்து வீட்டு கதவை தட்டி, இந்த மாதிரி அன்றைக்கி கீயை வந்து நீங்கள் கொடுத்தீங்கனாமே, அந்த கீயை வந்து அது அவங்க இல்லையாமே, அதை தேடி தான் வந்து வந்துட்டுருக்காங்க மொத்த டீமும் அப்படின்னு சொன்னோன்னே வந்து அங்கே வந்து ஷூட்டிங்கு நடக்கும். அங்கே கதவை திறந்த ஏஜென்ட் வந்து அங்கேயே வந்து இறந்துருவாங்க. உடனே வந்து ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் வந்து அங்கே உடனே வந்து ஒரு காரை எடுத்துகிட்டு திங்ஸ் எல்லாம் பேக்கப் பண்ணிட்டு அங்கேருந்து கிளம்ப ஆரம்பிப்பாங்க. குழந்தைங்க ஸ்கூலில் சாப்பிட்டுட்டு இருப்பாங்க. அவங்களையும் வந்து கூட்டிகிட்டு அங்கேருந்து கிளம்பி போவாங்க. அமெரிக்காவில் இருப்பாங்க. அங்கங்கேருந்து கிளம்பி போய் வந்து இங்கிலாந்துக்கு வந்து வந்துடுவாங்க. இங்கிலாந்து வந்தோடனே வந்து அவங்க ஒய்ஃபுக்கு வந்து அவங்க அம்மா வந்து இருப்பாங்க. உடனே அவங்க அம்மா வீட்டுக்கு போகலான்னு சொல்லிட்டு அங்கே வந்து கிளம்பி வந்துடுவாங்க. கிளம்பி வந்து பார்த்தா அவங்க அம்மா வந்து ஒரு இருபது வயசு பையனோட டேட்டிங் பண்ணிகிட்டு இருப்பாங்க. நீங்கள் நான் தான் உனக்கு அப்பா, நீ எங்கே அப்பாவை ஏற்றுக்கணும், நான் இதுங்களாம் வந்து தாத்தா அப்படின்னு வந்து அவர் வந்து சொல்லுவாங்க. இவங்களுக்கெல்லாம் வந்து உடனே வந்து ஷாக் ஆயிரும். இப்படியே வந்து அவங்க ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்னு சொல்லுவாங்க, நாங்கள் இங்கேருந்து போகிறதுக்கு முன்னாடி வந்து அந்த கீயை வந்து இங்கே தான் நாங்கள் வச்சுட்டு போனோம் அப்படின்னு வந்து அவங்க வந்து சொல்லுவாங்க. உடனே அந்த பாட்டியம்மா வந்து சொல்லுவாங்க, இப்போ நீங்கள் பிரச்சனை பண்ணது இல்லாமல் வந்து என்னையும் பிரச்சனை வந்து மாட்டி வச்சிட்டிங்க அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இப்படி வந்து நார்மலாக போயிட்டுருக்க வந்து இவங்க இடத்த கண்டுபிடிச்சி வந்து அந்த திருட்டு கும்பல் வந்து வந்துடும் அந்த கீயை தேடி. இப்போ என்னென்னா அந்த குழந்தைங்களை கட்டி வச்சிடும், அந்த பாட்டியையும் அந்த பாட்டியோட பாய் ஃப்ரெண்டை கட்டி வச்சிருவாங்க. இவங்க ரெண்டு பேரும் அந்த கீயை எடுத்துகிட்டு வருவாங்க. பார்த்தா வந்து பசங்களை வந்து கட்டி வச்சுருப்பாங்க. அந்த கீயை கொடு அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. என் பசங்களை விடு அப்படின்னா கீயை கொடு அப்படின்னாங்க. உடனே வந்து கீயை கொடுப்பாங்க. கீயை கொடுத்தது யார் பார்த்தா இவங்க கேட்டை வந்து ஒருத்தர் வந்து கொல்லப்பட்டவன்னு சொன்னால் அந்த ஏஜென்ட் தான் வந்து கீயை வாங்குறதுக்காண்டி வந்திருப்பார். அதெல்லாம் வந்து நடிப்பு அப்படின்னு வந்து தெரிய வருது. உடனே வந்து அந்த கீயை வாங்கிட்டு அந்த ரெண்டு குழந்தைங்களும் வந்து கடத்திட்டு வந்து அங்கேருந்து போயிடுவாங்க. கடத்திட்டு போகும்போது வந்து அந்த ப சின்ன பையன் இருப்பானா, அந்த ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபோட பையன், அவன் வந்து கேமரா பார்த்து ஒன்று காட்டிட்டு வந்து போவான். உடனே சிசிடிவி கேமராவில் ஏதாவது பதிவாக இருக்கான்னு பார்க்கும்போது வந்து அந்த கேமராவில் வந்து அவன் ஒரு பேண்ட் வந்து போட்டிருப்பான். அது எப்போதும் வந்து அவன் கூடயே வந்து இருக்கும். அதில் வந்து ஜிபிஎஸ் வந்து இருக்கிறது வந்து தெரிய வரும். உடனே அந்த ஜிபிஎஸ்ஸை பார்த்து அந்த எந்த லொக்கேஷன் சொல்லி கண்டுபிடிச்சிருவாங்க. கண்டுபிடிச்சி அந்த இடத்துக்கு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் வந்து கிளம்பி போயிடுவாங்க. அப்போ தான் பார்த்தா அந்த கீயை திருடி போனால் வந்து அந்த கீயை வந்து வேறு ஒருத்தவங்க விற்கிறதுக்கு வந்து பிளான் பண்ணிகிட்டு இருப்பான். அதாவது அந்த கீயை வச்சு என்னென்ன பண்ணணும்னு சொல்லிட்டு வந்து காட்டிகிட்டு இருப்பான். இது மாதிரி வந்து லைட்டர் எல்லாத்தையும் வந்து ஆஃப் பண்ண முடியும், கடலெல்லாம் பேரிகேட் போட்டு வச்சுருப்பாங்க, அதெல்லாம் வந்து திறந்து விட்ருவான். விஷயம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த கீயையும் வந்து பேசி டெமோ காட்டி வந்து அங்கே வந்து விற்றுருவான். அதுக்காட்டி வந்து என் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் வந்து அங்கே வந்து வந்துடுவாங்க. அது மட்டும் இல்லாமல் வந்து ஒரிஜினல் ஏஜென்ட்காரங்களும் வந்து அங்கே வந்துடுவாங்க. வந்து ரெண்டு டீமுக்கு இடையில வந்து நிறையா சண்டை வந்து நடந்துகிட்ருக்கும். இப்போ அந்த திருட்டு பையன் என்ன பண்ணுவான், அந்த ரெண்டு குழந்தைங்கள வந்து போட்டில் உட்கார வச்சு வந்து ஆற்றுல வந்து கடத்தி போயிட்டு இருப்பாங்க. இப்போ இந்த கீ வந்து என்னென்னா வந்து அந்த பாட்டியோட பாய் ஃப்ரெண்ட்கிட்ட வந்து கிடச்சிரும். கிடச்சோடனே வந்து அந்த கடலை திறந்து விட்டதை வந்து அவர் வந்து பிளான் பண்ணி வந்து மூடிடுவார். இப்போ பின்னாடியே வந்து ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் வந்து அந்த திருடனை வந்து ஃபாலோ பண்ணிட்டு போவாங்க. அந்த போட்டில் அந்த குழந்தைக்கு வந்து லைஃப் ஜாக்கெட் போட்டு வந்து அவங்கள அந்த ஆற்றுல தள்ளி விட்டுருவாங்க அவங்க தப்பிக்கிறதுக்கு. அப்புறம் இவங்க ரெண்டு பேர் வந்து அவனை வந்து அங்கேயே வந்து கட்டி போட்டு இவங்க ஹஸ்பண்ட் ஒய்ஃப் வந்து கடலை வந்து குதிச்சிருவாங்க. வெளியே வந்ததுக்கப்புறம் வந்து எல்லோரும் வந்து கட்டி பிடிச்சி வந்து ஹாப்பி ஆயிடுவாங்க. இதோட இந்த படத்தோட கதை வந்து முடியுது. நன்றி.